இன்னைக்கு ஒரு பக்கம் மதமாற்றம், இன்னொரு பக்கம் ஜிஹாதிய பயங்கரவாதம், இன்னொரு பக்கம் நாத்திக பிரச்சாரம். அடுத்தது என்னன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு இன்டலெக்சுவல் பர்வர்ஷன், இந்த மாதிரி அடுத்தது இன்ஸ்டிடியூஷனல் கேப்சரிங், அடுத்தது ஹிந்துஸுக்குனே இருக்கக்கூடிய த செல்ஃப் பிட்டி. ஏன்னா அதை கூட ஒரு மோசமான ஒரு நோய் லோகத்துல இருக்காது. இந்த மாதிரியான பல சவால்கள், இந்த சவால்களுக்கு ஏத்த மாதிரியான விளைவுகளும் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து ஒரு விஷயம் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. நான் இந்த நிகழ்ச்சியில வந்து என்னென்ன சவால்கள் இருக்குன்னு ஒவ்வொன்றா நான் பட்டியலிட வரல. அப்படி பட்டியலிட்டாச்சுன்னா பிரியதர்ஷினி அம்மா சங்கம் டாக்ஸை வந்து பத்து நாளுக்கு பதினஞ்சு மணி நேரம் நடத்தினா தான் அது முடியும். So I am not going into it. எது வந்து ரூட் காஸ் ஆஃப் the ப்ராப்ளமோ அதை மட்டும்தான் நான் பேசுறேன். நான் இதுக்கு மேல இருக்கக்கூடியதை பத்தி அதை வந்து நிறைய பேர் பேசுவாங்க. அதுல தனித்தனியா பேசுறதுக்கு பல ஆளுகள் இருக்காங்க. நான் அதுக்குள்ள நான் போக விரும்பல. நான் வந்து காசை மட்டும்தான் நான் பேசுறேன். ஏன்னா அவங்க கொடுத்த தலைப்பு அது. அப்ப இதோட தீர்வு எங்க இருக்குன்னா இந்த பத்தாவது தலையில தான். சோ இந்த சவால்களோட தீர்வுங்கக்கூடியத ஒரு ஹிந்துவை ஹிந்துவாக வளர்ப்பது எப்படி, இங்கதான் இந்த சவாலுக்குள்ள தீர்வு இருக்கு. ஏன்னா அப்போ ஒரு hindu ஹிந்துவா வளர்ந்தாச்சுன்னா மதமாற்றம் தடுத்து நிறுத்தப்பட்டு விடுமா? ஒரு hindu ஹிந்துவாக இருந்தாச்சுன்னா சைனாக்காரன் சண்டைக்கு வரும்போது அவன் சண்டைக்கு போ துப்பாக்கி எடுக்கக்கூடிய தைரியம் அவனுக்கு வந்து விடுமா அப்படின்னு சொன்னா சரியாக வந்துவிடும். நம்ம hindu சமயத்துல வந்து சைவத்துக்கு மேல நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தெரியும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்னு இருக்காங்க, அறுபத்தி மூணு பேர். வைணவத்தை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் பன்னெண்டு ஆழ்வார்கள் இருக்காங்க. இன்னைக்கு மாடர்ன் டேர்ம்ஸ்ல என்னையே இந்த துலுக்கம் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் போடும்போது பயங்கரவாதி தீவிரவாதின்னு எழுதுறான். இவனுக்கு என்னையே தீவிரவாதின்னு எழுதுறான் அப்படின்னா, சிவபெருமானுக்கு பூவை கொண்டு போனார் சிவகாமி ஆண்டார். பட்டத்து யானை தும்பிக்கையால டாம்னு அந்த கூட்டையை தட்டி போட்டுச்சான். உடனே அங்கிருந்து வந்தாரா நாயனார், எறிபத்த நாயனார். கோடாலி எடுத்து யானையை வெட்டி போட்டாராம். யானையை மட்டும் வெட்டல, பக்கத்துல நின்னானா ரெண்டு பேர் அந்த காவலுக்கு, யானைக்கு பக்கத்துல இருக்க அவனையும் வெட்டினாராம். வெட்டிக்கிட்டு அடுத்து காத்துக்கிட்டு இருந்தானா, அடுத்த எவன் வந்தாலும் நான் வெட்ட போறேன்னு. அப்ப அவரை நீங்க என்ன டெரரிஸ்ட்னு சொல்லணும்? அப்ப இவன் ஒழுங்கான சைவனாக இருந்தாலும் இவன் எறிபத்த நாயனாராக வருவான். இவன் நல்ல சைவனாக இல்லாட்டா எப்படி வருவான் அப்படின்னா, சேகர் பாபு வீட்டுல போய் கும்பிடக்கூடிய நாயனாராய். இப்ப நம்ம கூட பார்த்தோம், இப்ப லேட்டஸ்டா ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு வழிவகுத்து விட்டார். ஏண்டா என்னைக்காவது ஒரு நாள் ஸ்டாலின் ஒரு முல்லா வீட்லயோ இல்லைன்னா ஒரு பாதிரியார் வீட்லயோ பாதிரியாரோ அவங்க வீட்டுல வந்து ஸ்டாலினை கும்பிட்டு ஒரு போட்டோ பார்த்திருக்கோமா?
பார்க்க முடியாது. ஒருத்தர் அப்பப்போ போன் பண்ணுவார், ஐஎஸ்டி கால் பண்ணுவார். இப்ப அவர் போட்டாரு பாவம், இப்ப அவர் பையன் தான் இப்ப அந்த போன் அந்த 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 ட்ரங்கால் வச்சிருக்கிற அந்த பூத் நடத்திக்கிட்டு இருக்கார். நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை என்னன்னா அவர் டைரக்டா அவர் அடிச்சிருவார் போன். அடிச்ச உடனே ஏசுநாதர் டைரக்டா அவர்கிட்ட வந்துருவார். உங்களுக்கு நோய் சரி பண்ணோம்னா நீங்க அவர்கிட்ட சொன்னா போறோம், அவர் கூப்பிட்டு அவர் சரி பண்ணிடுவார். அவருக்கு தினகரன்னு பேர், அவர் பேர்ல ஒரு ரோடு கூட இருக்கு. எல்லா அரசியல்வாதியும் அந்த தினகரன்ட்ட போய் இப்படியே நிற்பாங்க. உடனே அவர் இப்படியும் பார். ஆனா அந்த தினகரனே பாவம் கண்ணாடி போட்டுக்கிட்டு தான் ப்ரோக்ராம் நடத்துறாரு. ஏன்டா ஊருக்கே இயேசுநாதரை வச்சு சரி பண்ற, உன் கண்ணை அவர் சரி பண்ண மாட்டாரு. அந்த இது பிராடுன்னு உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடியதை நம்ம சட்டத்துல குவாக்கரியில அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஐபிசி கிரைம் அது. நான் உடம்பு சரி பண்றேன் மருந்து போட்டுக்காதேன்னு சொன்னான் ஒருத்தன்னா அவனை ஐபிசி படி அவன் உள்ள தள்ளணும். ஒரு rank criminal to be frank. ஆனா அவன் கிறிஸ்து அப்படிங்கக்கூடிய ஒரு பொருளை வைத்து அதை விற்கிறதுனால இந்த நாட்டோட சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்லாம் அப்படியே கையை கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. நிலைமை என்னன்னு பாருங்க. நம்ம நாட்டுல இருக்கிற ஆதீனங்களும் ஜீயர்களும் முந்தா நேத்துக்கு வர மந்திரியாகிறதுக்கு முன்னாடி வர ஊர்ல இல்லாத என்னெல்லாம் செக்ஷன் உண்டு அம்புட்டு செக்ஷன்லயும் கிளேஸ் வாங்கின ஒரு ஆள், ஒரு சேகர் பாபு மந்திரி ஆயிட்டார். அவர் வீட்டுல போய் நம்ம ஆளுக கை கூப்பி நிற்கிறார். உண்மைக்கு அவங்களுக்கு அது கஷ்டமோ என்னவோ எனக்கு தெரியல, எனக்கு கஷ்டமா இருக்கு. எறிபத்த நாயனாரை உருவாக்க வேண்டியவர்கள் இப்படி இருக்காங்களே. அப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. நான் நல்ல ஹிந்துவாக உருவாக்கினால், நல்ல சைவன் உருவானால், நல்ல வைணவனாக ஒருத்தன் உருவானான்னா அவன் எறிபத்த நாயனாராகவும், இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னான்னா திருமங்கை மன்னனாகவும் திருமங்கை ஆழ்வாராகவும் அவன் இருப்பான். நல்ல சைவமும் நல்ல வேணமும் இல்லைன்னு சொன்னா சேகர் பாபு வீட்டில் கும்பிட்டு கொண்டிருப்பான். அப்போ மதத்தின் தேவை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, அதனாலதான் இந்த முதல் ஏழு தலையை ஏன் குறிப்பிட்டேன்னா, அவன் எழுதுறதை வச்சு நம்ம வரலாறு சொல்றோம்ல. மோட்ச முல்லர் சொல்லிட்டார், மேக்ஸ் முல்லர் சொல்லிட்டார். மேக்ஸ் முல்லருக்கு இந்த விஷயம் புரியாது இல்ல. சைவம் தெரிஞ்ச நமக்கு தானே அது தெரியும், வைணவம் தெரிஞ்ச நமக்கு தானே அது தெரியும். அப்போ இந்த சமயங்கள் என்பது உங்களுக்கு வீடு பேறு கிடைப்பதை பற்றி மட்டும் சொல்லவில்லை. உங்கள் தர்மத்துக்கு எதிராக ஒரு பிரச்சனை வந்தாச்சுன்னா அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் அது சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இந்த வீரத்தை இந்த சமயம்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதுக்குன்னு சொல்லி ரெண்டு ஹதீஸ் இருக்கு. இந்தியாவை நீ போய் கொள்ளையடிச்சு கொண்டு வந்தாச்சுன்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு அப்படி சொல்லல எங்க தர்மம். நம்ம தர்மம் என்ன சொல்லி இருக்கு அப்படின்னா, தர்மத்துக்கு குந்தகம் விளைவிக்கும் போது நீ இந்த வழிக்கு செல். அதுல கூட எந்த இடத்துல எதை செய்யணுங்க கூடிய கரெக்டா கிளாசிஃபை பண்ணி சொல்லி கொடுத்திருக்கிறது சைவமும் வைணவம். இதே மாதிரிதான் சாக்தத்துல பல விஷயங்கள் இருக்கு. இதே மாதிரிதான் காணாபத்தியம், எந்த hindu சமயங்கள் எதாக இருந்தாலும் ஒவ்வொரு சமயமே, ஏன் சமயத்தை நான் முக்கியமாக அதன் தீர்வுன்னு சொல்றேன்னா, இந்த சமயங்கள் நமக்கு இந்த நாட்டுக்கு எதிராகவும் சமயங்களுக்கு எதிராகவும் வரக்கூடியவன் அவன் ராஜாவாகவே இருந்தாலும் சரி அடிடா அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு வீரனைத்தான் இந்த சமுதாயம் உருவாக்கி இருக்கிறது. வீரத்தை எப்படி சமுதாயத்துக்கு எதிரானவர்களை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு கிளாஸ் நடத்திட்டு போயிருக்கு. பெரிய புராணமும் ஆகட்டும் சரி, நாலாயிரம் பிரபந்தம் ஆகட்டும் சரி, கிளாஸ் நடத்திருக்கு.